சங்கீதங்கள் புஸ்தகம் 89ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரன் அல்ல. ஒருவேளை மனுஷர்கள் நம்மிடத்தில் அநேக பொய்களை சொல்லலாம், அநேக வாக்குறுதிகளை சொல்லி நம்மை நம்ப வைத்து ஏமாற்றலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொன்னால் அது 100% அது நிறைவேறும் என்பதுதான் உண்மை. அல்லேலூயா. எப்படி அந்த நிறைவேறுதல் நம்முடைய வாழ்க்கையில் வரும்னா, நாம் விசுவாசிக்கும் பொழுது வார்த்தை நிறைவேறும். இங்க தாவீதை குறித்து ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படுத்துகிறது. ஒரு விசை நான் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டு, தாவீதின் பேரில் ஆணையிட்டு இருக்கிறேன், நான் பரிசுத்தராகிய கர்த்தர் நான் சொல்றேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லவே மாட்டேன், தாவீதுக்கு அருளின நிச்சயமான வாக்குத்தத்தத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. அந்த நிச்சயமான வாக்குத்தத்தம் மாறவே மாறாதுங்க. அவர் வார்த்தையை சொல்லிட்டு அது மறுபடியும் மாற்றுகிற தேவன் அல்ல. அவர் சொன்னா அது கிரியை செய்யும். அல்லேலூயா. தாவீதுக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்க விசுவாசிங்கன்னா ஆண்டவர் நிச்சயமாக 100% நிறைவேற்றுவார். அல்லேலூயா. ஏன் கர்த்தர் தாவீதுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தார் என்று பார்த்தா, 2 சாமுவேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 12 16 வரைக்கும் நீங்க வாசித்தா தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் தாவீதுக்கு இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உனக்கும் உன் சந்ததிகளை எழும்ப பண்ணி ராஜ்யத்தை நான் நிலை நிறுத்துவேன். அவன் என் நாமத்துக்கென்று ஆலயம் கட்டுவான். ராஜ்யபாரம் சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவேன். அவர்கள் அக்கிரமம் செய்தால் மனுஷருடைய மிலாற்றினாலும் அடிகளினாலும் அவர்களை தண்டிப்பேன். கிருபையை உங்களுடைய குடும்பத்தை விட்டு நான் விலக்க மாட்டேன். உன் ராஜ்யம் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்ற வார்த்தையை தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்தாங்க. அதுதான் சொல்றார், பரிசுத்தத்தின் பேரில் நான் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய்யே சொல்ல மாட்டேன். அல்லேலூயா. உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்திருக்கிறாரா? நிறைவேறுங்க, சோர்ந்து போயிடாதீங்க. சில போராட்டங்கள் வரும், பாடுகள் வரும், கடந்து போங்க. ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி ஜெயிச்சு பாருங்க. கர்த்தர் நிச்சயமான வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நிறைவேற்றுவார். தாவீதை ஆண்டவர் மிகவும் நேசித்தார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் 13:22 பார்க்கும் பொழுது, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அல்லேலூயா. இவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் நான் நினைக்கிறபடி எல்லாம் செய்வான். இது தாங்க தாவீது. அல்லேலூயா. ஆண்டவர் ரொம்ப நேசிக்கிறார் தாவீதை. இருதயத்துக்கு பிரியமானவன், ஏற்றவன், நினைக்கிறபடி எல்லாம் செய்து முடிப்பான். ஆண்டவர் சாட்சியாக கொடுக்கிறார் தாவீதை குறித்தும் உங்களை குறித்தும் ஆண்டவர் இப்படி ஒரு சாட்சியை கொடுக்க வேண்டும். நீங்கள் சாமுவேல் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது அப்படியே ரிப்பீட்டடா நீங்க ராஜாக்கள் புஸ்தகத்தில் வாசிக்கும் போது தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுவார், எந்த தாசனாகிய தாவீது, எந்த தாசனாகிய தாவீது, எந்த தாசன், ரிப்பீட்டடா ஆண்டவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்ப எவ்வளவு பிரியம் இந்த தாவீது மேல. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மையும் கூட நேசிக்கிறார். அல்லேலூயா. தாவீதின் சந்ததியில இயேசு கிறிஸ்துவை அவர் எழும்ப பண்ணினார். அவர் ரட்சகராக இயேசு கிறிஸ்துவை எழும்ப பண்ணினார். நாமும் கூட நம்மை தாழ்த்தும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். அல்லேலூயா. ஆண்டவர் தனக்கு பிரியமானவர்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. தனக்கு பிரியமானவர்கள் தாழ்த்தப்படும் பொழுது ஆண்டவர் அவர்களை உயர்த்துகிறார். அல்லேலூயா. கர்த்தர் தேடி கண்டுபிடிப்பாருங்க, உங்களையும் தேடி வருவார். சங்கீதங்களின் புஸ்தகம் 89:20-24 வரைக்கும் நீங்க வாசிக்கும் பொழுது, என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த ஸ்தலத்தில் அவனை அபிஷேகம் பண்ணினேன், என் கை அவனோட உறுதியாக இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், சத்துரு அவனை நெருங்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை, அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துவேன், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினாலே அவன் கொம்பு உயரும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை தான் ஆண்டவர் கொடுத்தாருங்க. தாசனாகிய தாவீதை நான் தேடி போய் கண்டுபிடிச்சு அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதித்தேன், அவனுக்கு நான் பொய் சொல்ல மாட்டேங்க, அவன் சந்ததி நிலை பெற்றிருப்பாங்க, அவன் ராஜ்யபாரம் ஸ்திரப்படும். அல்லேலூயா. அதே சந்ததியில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை எழும்ப பண்ணினார் என்று பார்த்தோம். லூக்கா 1:32-33 பார்க்கும்போது அவர் பெரியவராக இருப்பார், உன்னதமானவரின் குமாரன் எனப்படுவார், கர்த்தராகிய தேவன் அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்தை அவருக்கு கொடுப்பார். அல்லேலூயா. அவருக்கு கொடுப்பார், அவரை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கின்றார். நம்மை சபிக்கிற தேவன் அல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்மேல் பிரியமாக இருக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்திற்கு முடிவிராது. நீங்க விசுவாசிக்கும் பொழுது, நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் சொல்றார், ஒரு விசை பரிசுத்தத்தின் பேரில் நான் ஆணையிட்டேன், உங்க பேரை போட்டுங்க, அவர்.